Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி இந்த மாம்பழத்தை வச்சு நான் ஒரு குழம்பு செய்ய போகிறேன். நான் இவ்வளோ மாம்பழத்தை நான் செய்யலை, இதுலேருந்து நான் பாதி மாம்பழம் தான் எடுக்கிறேன். இந்த மாம்பழ குழம்பு நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த மாம்பழங்களை நான் இந்த தண்ணியில் சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுறேன். நான் அடுப்பு ஆன் பண்ணல, இப்போ தான் ஆன் பண்ணுறேன். இப்போ இந்த மாம்பழங்களை அதில் அவிய விடுறேன். இந்த மாம்பழங்களை க்ளீன் பண்ணும்போது பார்க்கணும், பூச்சிகள் எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு தான் முழுசாக சேர்த்து அவிய விடணும். இல்லைன்னா வெட்டி அவிய விடலாம். ஆனால் இந்த மாம்பழம் வந்து இப்படி முழுசாக குழம்பு வைக்கிறது தான் அந்த டேஸ்ட் கூட. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் மஞ்சள் சேர்க்க போகிறேன். இதில் வந்து நான் கொஞ்சம் மஞ்சள் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இது கொஞ்சம் நல்லா அவியட்டும். மாம்பழம் கொஞ்சம் அவியட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் காணாது. இப்போ எல்லாம் நல்லா அவியட்டும். அவிஞ்சி கொஞ்சம் களி மாதிரி வரணும். அப்போ தான் அது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கிளறி விடுவோம். இதுக்கு நான் வந்து தேங்காய் அரைச்சி சேர்ப்பாங்க, சின்ன சீரகம் தேங்காயெல்லாம். நான் தேங்காய் அரைச்சி சேர்க்கையில் நான் பால் தான் விட போகிறேன். நான் சின்ன சீரகம் வந்து தனியாக பவுடர் பண்ணி அதில் சேர்க்க போகிறேன். இது மாங்காய் மாங்காய் அவியுது. கொஞ்சம் அவியணும். இப்படி கொத்தி கொத்தி விடுவோம். உள்ளே அந்த உப் உப்பு சேர்க்கலை, நான் இப்போ இனி தான் உப்பு சேர்க்க போகிறேன். கொஞ்சம் உப்பும் சேர்க்க போகிறேன். இந்த மாம்பழம் குழம்பு வந்து விரத நாளையில் சமைக்கிறது. நாங்கள் இந்த புரட்டாசி மாதம் நாங்கள் கூடுதலாக நாங்கள் சைவம் தான் சமைக்கிறோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். ம் இப்போ நான் சின்ன சீரகம் வந்து இதில் சேர்க்க போகிறோம். பொடி தான் சேர்க்க போகிறோம். ம் இப்போ இதுக்கு நான் பால் தான் விட போகிறேன். தேங்காய் சீரகம் அரைச்சி சேர்க்கலை. ஏன்னா நான் மாம்பழ புளிச்சேரி வச்சது நான் தேங்காய் சீரகம்லாம் அரைச்சி போட்டு அந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே. இது வந்து மாம்பழ குழம்பு. நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். தனி மிளகாத்தூளும் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்க போகிறேன். இப்போ தனி மிளகாத்தூளும் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். இப்போ இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இது மாம்பழம் அவிஞ்சிடுது. கொஞ்சம் பழுத்த மாம்பழப்படியாக உடனே அவிஞ்சிரும். நான் கொஞ்சம் அவியணும். சாப்பிடல அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கிண்டி விடுவோம். ஒரே பக்கமாக அவியுது. நான் நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விட போகிறேன்.
இப்போ கொஞ்சம் நின்று நிதானமாக அது அவியட்டும். இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இப்போ பச்சை மிளகாவும் கொஞ்சம் அவிஞ்சிருக்கு. இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு மறந்து போன குழம்புகள். இதெல்லாம் எங்களோட அம்மா அம்மாவோட அம்மா காலத்துல எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இது எங்கள் அம்மா எங்களுக்கு சேர்த்து தந்துருக்காங்க, நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். அந்த ஞாபகத்தில் தான் நான் இப்போ ஒவ்வொரு ரெசிபியை நான் செய்கிறேன். அவங்க நல்லா குக் பண்ணுவாங்க. இப்போ அந்த இடத்துல இல்லை. இப்போ அவங்களோட ரெசிபிஸ் தான் நான் எல்லாம் செய்கிறேன். இது கூட புரட்டாசி மாதங்கள் விரத நாளில் இந்த மாம்பழ குழம்புன்னு சொல்லி வைக்கிறது. இப்போ என்ன இதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் தேங்காய் பால் கட்டி பால் எடுத்து சேர்க்க போகிறோம். போட்டுட்டு தாளி பொண்ணு கொடுப்பேன். காரம்லாம் அளவாக இருக்குது, ரொம்ப காரம் சேர்க்கக்கூடாது. இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் வற்றி கொண்டு வர்றது. நான் இப்போ எல்லாம் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். மாம்பழமும் அவிஞ்சிடுது, மாம்பழமும் அவிஞ்சிடுது. நான் இதுக்கு இப்போ தேங்காய் பால் கட்டி பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை தான் சேர்க்க போகிறேன். இது தேங்காய் சீரம் அரைச்சி சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி அப்படி செய்யலை. நான் என்ன புளிச்சேரி வச்சதில் வந்து நான் தேங்காய் சீரம் அரைச்சி சேர்த்தேன்னா இப்போ இதை வந்து நான் பால் விட்டு தான் செய்கிறேன். இப்போ இது கொஞ்சம் இறுகி வந்தோடனே நான் ஒரு தாளி பொண்ணு கொடுக்க போகிறேன். இல்லை உப்பெல்லாம் அளவாக இருக்கான்னு பார்த்துட்டு காணாடி நான் கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு காணாமல் இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இந்த மாம்பழத்தில் இனிப்பு தன்மை ஒன்று இருக்கிறபடியாக கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உறிஞ்சி எடுத்துரும் உள்ள. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ மாம்பழமும் நல்லா அவிஞ்சிட்டுது. ரொம்பவும் நாங்கள் கரண்டியை போட்டு அதுக்கு மேலே வைக்க மாம்பழம் கரையை பார்க்கும். கொஞ்சம் அந்த பாலை தன்னை விட்டு விட்டு கிளறி விடுறேன். இதெல்லாம் இந்த மாம்பழ குழம்புலாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். எங்களோட பிள்ளைக்கு பிள்ளைகள் சாப்பிட்டதில்லை. நாங்கள் இந்த குழம்புலாம் சாப்பிட்ருக்குறோம். இப்போ தான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட போகிறாங்க. நான் வச்சு சாப்பிட்ருக்குறேன். இதுக்கு கொஞ்சம் சுகர் கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன் சுகர், கொஞ்சம் ஒரு இனிப்பு தன்மைக்காண்டி.
இப்போ எல்லாம் அளவாக இருக்குது. நான் இப்போ தாளிப்பு ஒன்று கொடுக்க போகிறேன். மற்ற அடுப்பில் நான் தாளிக்கிற சட்டியை வச்சு இப்போ தாளிப்பு செய்ய போகிறேன். இப்போ ஒரு மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். நெருப்பை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுவோம். கடுகு சேர்க்குறேன். கடுகு சேர்த்தாச்சுது. காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் அதையும் சேர்க்குறேன். கருவேப்பிலை அதையும் சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆகணும், பச்சை தன்மை இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் மாங்காய்க்கு ஸ்டார்டிங்கில் நம்ம வெங்காயம்லாம் சேர்க்க இல்லை. ஏன்னா வெங்காயம் சேர்க்குறது குறவு தான் நான் இன்றைக்கு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் வாசனை. ஆனால் இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும், கொஞ்சம் நல்லா கோல்டன் கலருக்கு வரணும். இந்த தாளிப்பை நான் அந்த மாம்பழ குழம்புல சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டேன் கொஞ்சம். இப்போ மாம்பழ குழம்பு தாளிப்பு சேர்த்தோன்னே இப்போ பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள் மாம்பழ குழம்பு என்ன மாதிரி இருக்குண்டு. இது இன்னும் கொஞ்சம் இறுகணும். இது நாங்கள் பாஸ்மதி அரிசி வடிச்சிட்டு இந்த குழம்பு ஒன்றே காணும் சாப்பிட்றதுக்கு, வேறு ஒன்றுமே தேவையில்லை. இது பாஸ்மதி அரிசிக்கு தான் இது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் வத்தட்டம். இந்த மாம்பழ குழம்பு ரெடி ஆயிட்டுது. இதை பார்த்துருப்பீங்க நான் எப்படி செய்தேன்னு சொல்லி. இது உங்களுக்கெல்லாம் வைக்கவும் தெரியும், இருந்தாலும் என்னுடைய ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். நான் செய்த இந்த மாம்பழ குழம்பு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.